கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் நூற்றி முப்பது அதனுடைய ஐந்தாவது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறேன். ஆமென். இந்த நாளிலே தேவனுடைய ஜனங்கள், தேவனுடைய பிள்ளைகள், உலக ஜனங்களும் அநேக விதமான காரியங்களுக்கு காத்திருப்பது உண்டு. தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய வருகைக்காக, ஆண்டவருடைய கரத்தின் கிரிகைக்காக, தேவனுடைய செயல் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும்படியாக, தேவனுடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும்படியாக, தேவன் நம்மை ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தருவேன், ஆவிக்குரிய வாழ்க்கையில உயர்வை தருவேன் என்று சொன்ன அந்த செயல், அந்த காரியம், அந்த அற்புதம் நடக்கும்படியாக அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிறது உண்டு. காத்திருந்து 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 அநேக விதமான துன்பங்களையும் அநேக விதமான சகிப்பு தன்மைகளையும் அநேக விதமான போராட்டங்களையும் தாண்டி தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிறவர்களுக்கு அவர் அற்புதத்தை தராமல் விடுகிற தேவன் அல்ல. காத்திருந்து செட்டை அடித்து எழும்ப பண்ணுவார். காண்டாமிருகத்துக்கொத்த பலனை தருவார். மான்களுக்கொத்த பலனை தர அவர் வல்லமை உள்ளவர். ஆமென். நீங்கள் காத்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய காத்திருப்பு வீணாய் போவதல்ல. கர்த்தருக்காக காத்திருக்கிறேன். ஆமென். நீங்க வேற யாருக்காகவும் காத்திருக்கவில்லை. பஸ்ஸுக்காகவோ இல்லை ஒரு ட்ரெயினுக்காகவோ இல்லை ஃப்ளைட்டுக்காகவோ காத்திருக்கவில்லை. அது வேணா டைம் டிலே ஆகும், இல்லைன்னா இந்த நாள்ல கேன்சல் ஆகும். ஆனால் கர்த்தருக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு எந்த கேன்சலும் இல்லை. கர்த்தருக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒருவேளை டிலே இருந்தாலும், ஒருவேளை நீங்கள் காத்திருக்கிறதுலே ஒருவேளை டிலே இருந்தாலும், அவர் உங்களுடைய கரத்திலே தரப்போகிற ஆசீர்வாதம் அது நீங்கள் எண்ணுகிறதுக்கும் நினைக்கிறதுக்கும் பெரிதானதாய் காணப்படும். ஆமேன். எனக்கு சுகம் கிடைத்தால் போதும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை தருவார். திரும்ப வாழ வயதை தருவார். திரும்ப ஒரு புதிய உணர்வை, ஒரு புதிய உற்சாகத்தை, ஒரு புதிய புத்துணர்ச்சியை தந்து புது பொலிவுடன் எந்த இடத்துல நீங்கள் மடங்கி போனீர்களோ, எந்த இடத்துல நீங்கள் சோர்ந்து போனீர்களோ, எந்த இடத்துல நீங்கள் கூனி குறுகி போனீர்களோ, கர்த்தருக்கு காத்திருந்ததுனாலே அவர் திரும்ப வாழ வயதை தர வல்லமை உள்ள தேவனாய் காணப்படுகிறார். வசனம் சொல்கிறார், அவருடைய வார்த்தையிலே நம்பி இருக்கிறேன். ஆமென். நம்ம காத்திருக்கிறது வெறுமை அல்ல.
காத்திருக்கிறது சும்மா இல்லை. காத்திருக்கும் போது அவருடைய வார்த்தையை நம்பிக்கொண்டிருக்கிறேன். அவருடைய வார்த்தையை நம்பிக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு நிச்சயம் அவருடைய வார்த்தையின் வல்லமையினாலே பலன் உண்டாகும். அவருடைய வார்த்தையின் வல்லமையினாலே சுகம் உண்டாகும். அவருடைய வார்த்தையின் வல்லமையினாலே ஆரோக்கியம் உண்டாகும். இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தைக்காக காத்திருக்கிற உங்களுக்கு அவர் சொல்லுகிற ஆசீர்வாதம், நீங்கள் காத்திருக்கிற காத்திருப்பு வீண் போகாது. நிச்சயம் தேவன் உங்களுடைய கரத்தை பலப்படுத்தும்படியாக, நிச்சயம் தேவன் உங்களுடைய வாழ்க்கையை உறுதிப்படுத்தும்படியாக சற்று காலம் ஒருவேளை நீங்கள் காத்திருக்க வேண்டிய நேரம் வரலாம், காத்திருக்க வேண்டிய நிலை வரலாம். ஆனால் தேவனுடைய செயல் உண்டாகும் போது, நீங்கள் காத்திருந்ததன் பலன் வரும்போது, உங்களுடைய குடும்பத்திலே, உங்களுடைய வீட்டுக்குள்ளே, உங்களுக்குள்ளே தேவனுடைய சமாதானம், அவர் தருகிற மகிழ்ச்சி, அவர் தருகிற எண்ணிலடங்காத நன்மைகள் உங்களுடைய வீட்டுக்குள்ளே வந்து சேரும். அவருக்காக காத்திருங்கள். அவருடைய சமூகத்தில் அவருடைய வசனத்தை தியானித்து கொண்டு, அவருடைய வார்த்தையை நம்பிக்கொண்டு அவரோடு சேர்ந்து நாம் இருப்போம். நிச்சயம் நாம் நம்புகிற காரியம் வரும். நாம் காத்திருக்கிற ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில வந்து சேரும். தேவன் அற்புதத்தை செய்வார். நம்பிக்கையோடு இருப்போம். தேவன் ஒருபோதும் கைவிட மாட்டார்.